சமூகத்தில் திருமணத்தை பெரிய பொருளாதார பிரச்சனையாக மாற்றி இருப்பது அக்கிரமமான செயல். வரதட்சணையை எதிர்பார்க்காமல் பெண்ணின் குணத்திற்காக திருமணம் செய்து கொள்ளும் நல்ல மனம் நமக்கு இருக்க வேண்டும். இந்த கால திருமணத்தில் நடக்கும் ஆடம்பர விஷயங்களும் பெண் வீட்டாரிடம் வரதட்சணையாக சீர்சனத்தை கேட்பதும் சாஸ்திரத்திற்கு ஏற்புடையது அல்ல. மாப்பிள்ளை அழைப்பை திருமணத்தின் முக்கிய அம்சமாக நடத்துகின்றனர். இது சாஸ்திரத்தில் அடியோடு இல்லாத விஷயம். இதற்கென ஒரு மந்திரமும் கிடையாது. செல்வந்தராக இருந்தாலும் கல்யாணத்தை தடபுடல் இல்லாமல் சிக்கனத்தை கடைபிடித்து மற்றவருக்கு முன்மாதிரியாக நடந்து காட்ட வேண்டும். பல பேருக்கு ஒரு பொது இடத்தில் பொது செலவில் திருமணங்களை நடத்த ஏற்பாடு செய்யலாம். இதனால் கல்யாண செலவு பெருமளவு குறையும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.